ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நாம் பதினெட்டு புராணங்களை சுருக்கமாக அவைகளில் உள்ள தர்மங்களையும் ஒவ்வொரு புராணங்களும் ஒவ்வொரு விஷயத்தை முக்கியமாக நமக்கு எடுத்துன்னு காட்டுவதையும் பார்க்கிறோம். அதில் இந்த பதினெட்டு புராணங்கள் மகா புராணங்கள்னு பதினெட்டு நமக்கு வியாசாச்சாரியால் அனுகிரகம் பண்றார். இந்த பதினெட்டு புராணங்களும் வேதத்தினுடைய அர்த்தத்தை தான் சொல்கிறது அப்படிங்கிறதை நாம் அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். வேதம் இல்லாமல் புராணங்கள் தன்னிச்சையாக சில விஷயங்களை காண்பிக்கிறது அப்படின்னு எடுத்துக்க முடியாது. வேதம் நமக்கு என்ன தகவல்களை, என்னென்ன தர்மங்களை, என்னென்ன கட்டுப்பாடுகளை நமக்கு தெரிவிக்கிறதோ அவ்வளவையும் நமக்கு புராணங்கள் விரிவாக காண்பிக்கிறது. ஆகையினாலேதான் மகாபெரியவா கூட புராணங்கள் வேதத்தின் பூதக்கண்ணாடி அப்படின்னு காண்பிச்சிருக்க. பூதக்கண்ணாடியில குண்டு ஊசியை பார்த்தால் கடப்பாறையாக தெரியும். அதுபோல் சுருக்கமாக சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் பெரிய அளவுல விரிவாக நமக்கு புராணங்கள் காண்பிக்கிறது. ஆகையினாலே புராணங்கள் சொல்ற பொழுது வேத ஞானத்தை அடிப்படையாக வச்சுண்டு வேத அறிவை அடிப்படையாக கொண்டுதான் புராணங்களுடைய பொருள்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். வேத துணை இல்லாமல் நாம் புராணங்களை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் ரிஷிகள் கூட சொல்ற பொழுது இதிகாச புராணாபியாம் வேதம் சமுபபிரம்ஹயேத், இதிகாசம் புராணங்கள் இவைகளை கொண்டு வேதத்தினுடைய முழு பொருளை நாம் தெரிஞ்சுக்கிறோம். பிபேதி அல்பஸ்ருதாத் வேதாத் மாமயம் பிரஹரிஷ்யதி. வேதங்கள் பயப்படுறதாம், அடாடா இவன் புராணங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறானே, இந்த புராணங்கள் சொல்ற வழியிலே வேதமான நம்மை சரியான முறையில இவன் நம்முடைய அர்த்தங்களை சொல்லணுமே, சரியான முறையில புரிய வைக்கணுமே அப்படின்னு வேதம் பயப்படுறது. அப்படி சரியான முறையில நாம் புராணங்களை புரிஞ்சுக்கலன்னா வேதம் மாமயம் பிரஹரிஷ்யதி, இவன் சரியானபடி புராணங்களே தெரிஞ்சுக்கல, இவன் நம்மை கொன்னுட போறான், இவன் ரொம்ப நாள் இருக்கப்படாதே, இவனுடைய வாக்கு நீண்ட நாட்கள் பேசக்கூடாதேன்னு வேதம் கவலைப்படுறது. என்ன தவறான ஒரு வழியை காற்றவனாக ஆறான்.
இவன் இருக்கக்கூடாதுன்னு வேதம் கவலைப்படுறது, பயப்படுறது அப்படின்னு நமக்கு ரிஷிகள் காண்பிச்சிருக்க. ஆகையினாலே புராணங்கள் சொல்பவர்களுக்கு பொறுப்பு மிகவும் அதிகம். பழைய நாள்ல புராணங்கள்ல உள்ள சரித்திரங்களையோ புராணங்கள்ல உள்ள தர்மங்களையோ மனதில் வாங்கி கொண்டு சொல்வதுங்கிறது கிடையாது. பழைய நாள்ல புஸ்தகத்தையும் வச்சுண்டு வியாசருடைய ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்லி சொல்லி அதை அப்படியே தமிழ்ல சொல்றது அப்படின்னு இருந்தது. ஏன்னா வேதம் சொல்றது போலதான் புராணங்கள் சொல்றது. வேதம் சொல்றோம்னா நமக்கு குரு அந்த வேதத்தை எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ அதை அப்படியே சொல்றோம். அதை நம் மனதிற்கு வாங்கி கொண்டு நமக்கு புரிந்த அளவுல மாத்தி சொல்றதுங்கிறது வேதத்துல எப்படி கிடையாதோ, அதே போல்தான் புராணங்கள் சொல்ற போது அந்த வியாசர் என்ன வார்த்தையினால என்ன சரித்திரத்தை எப்படி காண்பிச்சிருக்காரோ அதை அப்படியே சொல்றது அப்படின்னு பழைய நாள்ல இருந்தது. அதற்காகத்தான் கிராமங்களிலே பார்த்தோமானால் ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் பஜன மடம், ஆஸ்திக மடம், சமாஜங்கள் அப்படின்னு ஏற்படுத்தினார். அவைகள்ல என்ன பண்றதுன்னா மாதா மாதம் அவ்வப்பொழுதோ வித்வான்களை அழைச்சி புராண புஸ்தகம் வாங்கி கொடுத்து ஒவ்வொரு ஸ்லோகமாக வாசித்து அதை அப்படியே தமிழ்ல சொல்றது அப்படின்னு ஒரு வழக்கம் இருந்தது. அதுதான் மிக மிக உயர்ந்த வழக்கம். ஏன்னா புராணங்கள் சொல்ற விஷயங்களை மனதிலே வாங்கி கொண்டு நம்மால் சொல்ல இயலாது ஒன்று. ரெண்டாவது, ஒரு புராணத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள சொல்றதுங்கிறதும் முடியாது. நிறைய தர்மங்கள் கொட்டி கிடக்கு புராணங்கள்ல. அதை தமிழ்ல, அத சம்ஸ்கிருதத்தை அப்படியே வாசிச்சு அதை அப்படியே தமிழ்ல சொல்றதுங்கிறது தான் சாத்தியமே ஒழிய, அதை மாற்றி அப்படியே சரித்திரம் மட்டுமாக எடுத்து அப்படி நம்மால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதுதான் பழைய நாள்ல அப்படி வழக்கங்கள் இருந்தது. எத்தனை நாள் தங்க முடியும்? பத்து நாள் பதினைந்து நாள் தங்க முடியும்னா பதினைந்து நாளைக்கு அவர் ஒவ்வொரு ஸ்லோகமாக வாசித்து அதை அப்படியே சொல்லுவார். அதை நாம் தமிழாக்கமாக பண்ற பொழுது அப்படியே தமிழாக்கமாக செய்ய முடியாது. ஏன்னா எப்படி ஒவ்வொரு வித்தியைக்கும் தனியாக பாரிபாஷிக பதங்கள்னு இருக்கோ அதுபோல் புராணங்கள்லேயும் பாரிபாஷிக பதங்கள் இருக்கு. பாரிபாஷிக பதம் அப்படின்னா இங்கிலீஷ்ல டெக்னிக்கல் வேர்டு அப்படின்னு சொல்றோம். அந்த வித்யைக்குன்னு உள்ள சில சுருக்கமான வார்த்தைகள் அது புராணங்கள்ல நிறைய இருக்கு. அந்த டெக்னிக்கல் வேர்டுக்கெல்லாம் சரியான முறையில நாம் அர்த்தம் புரிந்து கொண்டு சொல்லணும். அதனுடைய அர்த்தத்தை நாம் சரியாமல் சரியாக புரிந்து கொள்ளாததினால்தான் நிறைய தகவல்களை மாற்றி சொல்லவும் தப்பான ஒரு வழிமுறையை காண்பிக்கிறதுமாக இந்த நாள்ல அமைஞ்சு போயிடுது. ஆகையினாலே புராணங்களை மிகவும் ஜாகிரதையாக சொல்லணும். வியாசர் எப்படி காண்பிச்சிருக்காரோ அதை அப்படியே சொல்லணும். அப்படி நாம் ஒவ்வொரு புராணங்களாக பார்க்கக்கூடிய வரிசையில பிரம்ம புராணத்தை பத்தி பார்க்க போறோம். பிரம்ம புராணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான புராணம். பிரம்ம புராணத்திலே பத்தாயிரம் ஸ்லோகம் இருக்கு. இந்த நாள்ல நிறைய திருத்தி அமைக்கப்பட்ட புராணங்கள்ல பிரம்ம புராணமும் ஒண்ணு. அந்த பிரம்ம புராணத்திலே முதல்ல பூகோள வர்ணனைன்னு முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய இந்த பிரம்மஸ்வரூபத்தினடு பிரம்மஸ்வரூபத்திலிருந்து எப்படி இந்த உலகமானது சிருஷ்டிக்கப்பட்டது, எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டது, என்ன காரணத்தினாலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு இந்த உலகம் அப்படிங்கிறத பிரம்ம புராணம் விரிவாக நமக்கு காண்பிக்கிறது. இதற்கு பிரம்ம புராணம்னு ஏன் பெயர் வந்தது அப்படின்னா, பிரம்மா தக்ஷனுக்கு உபதேசம் பண்ணினார் இந்த புராணத்தை. ஆகையினால் இதற்கு பிராமம்னு பெயர். பிரம்மாவனாலேயே தக்ஷனுக்கு சொல்லப்பட்ட புராணம். மேலும் இதில் நவக்கிரகங்களுடைய தகவல்கள் நிறைய அடங்கியிருக்கு. நவக்கிரகங்களுக்கு அவரவர்களுக்கு பத்னிகள் யாரு, அவரவர்களுடைய குழந்தைகள் யாரு, அவர்களை எப்படி நாம் பூஜை செய்வது, அந்த நவக்கிரக தீர்த்தங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு விரிவாக இந்த புராணம் நமக்கு காண்பிக்கிறது. கோணார்க்கம் என்கிற தீர்த்தத்தினுடைய பெருமையை நிறைய காண்பிக்கிறது இந்த பிரம்ம புராணம். இந்த பிரம்ம புராணத்திலே சாங்கிய சாஸ்திரமும் யோக சாஸ்திரம் இவைகளுடைய சித்தாந்தங்களையும் இவைகளுடைய தகவல்களையும் நிறைய நமக்கு இந்த பிரம்ம புராணம் காண்பிக்கிறது. இந்த பிரம்ம புராணம் மகாபாரதத்தை ஒட்டி நிறைய சரித்திரங்களை சொல்றது. மகாபாரதத்திலே சாந்தி பர்வான்னு ஒரு பகுதி. அந்த சாந்தி பர்வாவில வரக்கூடியதான நிறைய அத்தியாயங்கள் இந்த பிரம்ம புராணத்திலேயும் இருக்கு. ஆக மகாபாரதத்தை ஒட்டி இந்த பிரம்ம புராணமானது இந்த தகவல்களை கருவாக கொண்டு நிறைய விஷயங்களை நமக்கு காண்பிக்கிறது. மேற்கொண்டு அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம்.